வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கார்த்திகை அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். 2 டம்ளர் அரிசிக்கு நான் 1/4 கிலோ வெல்லம் கரெக்டாக இருக்கும். 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கோம். நீங்கள் 2 டம்ளர் அரிசி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வெல்லம் தெரியாட்டி இந்த கப்பில் வந்து முக்கால் கப்பு வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா நான் பாருங்கள், வெல்லம் அச்சு வெல்லம் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பாகு வெல்லம் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அரைச்சிக்கிறதுக்கு வந்து பூவன் பழம் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துப்போம். இந்த பச்சரிசி வந்து நல்லா வந்து 1 மணி நேரம் ஊறணுங்க. 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிங்க. மாற்றிட்டு இந்த கோதுமை மாவு, வாழைப்பழம் ஒரே ஒரு பழம் தாங்க போட்டிருக்கோம். 2-3 பழம் போட்டிங்கன்னா பழம் வாசனை அடிக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு பழம் மட்டும் போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு பழம் மட்டும் போட்டு மாற்றிட்டு வெல்லத்தை வந்து தட்டி கல் மண் இருந்தால் கொஞ்சம் தண்ணியாட்ட கரைச்சிட்டு இந்த அரிசிக்கு தேவையான தண்ணி அந்த மிக்சி ஜார்லேயே ஊற்றி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நல்லா நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு மாதிரி மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சி அது மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன் மாவு. இங்கே பாருங்கள், நான் அரிசி நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு அந்த வெள்ளை தண்ணியை விட்டு விட்டு அரிசியில் ஓட்டி நல்லா மிக்சியில் நல்லா ஓட்டி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கோம். கோதுமை மாவு எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. நான் எடுத்து இப்போ கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஆகுது. ஒரு 2 மணி நேரமாவது மாவு வந்து புளிக்கணுங்க. புளிச்சாதான் கொஞ்சம் சாஃப்டாக வரும், பஃப்னஸாக. நீங்கள் இல்லாட்டி சோடா மாவு கூட நீங்கள் அப்பயே அரைச்சி கூட அப்பயும் வாக்கலாம். சோடா மாவு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் அரைச்சி 2 மணி நேரம் கழிச்சு வாக்கறனால கரெக்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் தேங்காய் வேணும்னா பல்லு பல்லாக கீரி கூட சேர்த்துக்கலாம். இல்லாட்டி இதில் சேர்த்து அரிசியோடு சேர்த்து ஓட்டி கூட வச்சுக்கலாம் மாவோட. நான் வந்து துருவி சேர்த்துக்கிறேன் இன்றைக்கி. கொஞ்சம் வந்து ஏலக்காவும் சுக்கு நுணுக்கியிருக்கோம், அதை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு மாவு நல்லா கலந்துப்போம். எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு மாவு நல்லா கலந்துங்க. இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாட்டம் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்குங்க. இட்லி மாவு பார்த்துக்கு வச்சுக்கோங்க. நல்லா தேங்காவும் சுக்கையும் நல்லா கலந்துக்கலாம். இங்கே பாருங்க, தேங்காவும் சுக்கும் போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா கலந்தாச்சு. நான் வந்து பணியார கல்லு தான் எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா ஒவ்வொரு ஸ்பூன் நிறையா ஊற்றிக்கிங்க. கல் நல்லா காஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று ஊற்றி பாருங்க, ஒரு காஞ்சிச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிங்க. ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெயில் கூட ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு குழி பணியார கல்லில் ஊற்றி எடுத்துக்கலான்ட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். அதிக எண்ணெயில் வந்து ஓடாட்டி என்னன்ட்டு குழி பணியார கல்லில் ஊற்றிருக்கோம். நல்லா பொறுமையாக வேகட்டும். நல்லா திருப்பி விட்டுங்க. நல்லா 2 பக்கம் நல்லா கோல்டன் கலரில் வேகணுங்க.
இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்து எடுத்துக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இனிப்பப்பம் எல்லாம் சுட்டு எடுத்தாச்சுங்க இந்த மாதிரி. இப்போ அடுத்து வந்து காரப்பம் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து காரப்பத்துக்கு வந்து பார்த்துப்போம். ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்திருக்கோம். அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு, கால் கப்பு வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்குறோம். இது நாலும் நல்லா 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா கொர கொரப்பாக, கொர கொரப்பானா ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் மாவு சளிச்சா ஒரு மாதிரி நர நரப்பு இருக்கும்ல, அந்த ஸ்டேஜுக்கு நல்லா ஓட்டிக்கங்க. ரொம்பவும் நைஸாக இல்லாமல் கரெக்டான பதமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ரவை பதத்துக்கு எடுத்துக்கோங்க. நல்லா ஓட்டி நல்லா ஊற வச்சு ஓட்டி நான் எடுத்து நல்லா ஒரு 2 மணி நேரம் புளிக்க வச்சுருக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் நல்லா ஓட்டிங்க பாருங்கள், நல்லா 2 மணி நேரம் புளிக்க வச்சுருக்கேன். மாவு கொஞ்சம் பொங்கி தான் வந்திருக்குது. இப்போ வந்து இதுக்கு வந்து சேர்த்துக்கிறதுக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு பொடிசாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, ஒரு அரை மூடி தேங்காய் பல்லு பல்லாக கீறி வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. கடுகு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றப்ப வாயில் அகப்படுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாய் வச்சு இப்போ எண்ணெய் சேர்த்து தாளிச்சுப்போம். அதெல்லாம் இவங்க எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்துப்போம். இதோடய வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். கடுகு வெடிக்கட்டும் நல்லா. நல்லா உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பு கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற மாதிரி பார்த்துங்க கொஞ்சம். இப்போதான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயத்தை சேர்த்து இப்போ பச்சை மிளகா, இந்த இஞ்சி இதெல்லாம் சேர்த்துப்போம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ரொம்ப நேரம் வதங்கணும் அவசியம் இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். லைட்டாக வதங்கினா போதும். கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம். ஸோ உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துப்போம். நான் மாவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்துட்டேன். அதே மாதிரியே இனிப்பு அப்பம் செஞ்சோம்னா அதுக்கும் மாவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்து தான் மாவு அரைச்சிருப்போம். வெல்லம் சேர்த்துருக்கறனால கொஞ்சமா பார்த்து அதுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க இனிப்பு அப்பத்துக்கு.
நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ எடுத்து மாவுல சேர்த்துப்போம். மாவுல சேர்த்து இதோட வந்து தேங்காய் சேர்த்துப்போம். நீங்கள் துருவன தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி தலையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. மாவோட நல்லா நல்லா பாருங்க, மாவு இந்த அளவுக்கு கலந்துக்குங்க. கொஞ்சம் நல்லா இட்லி மாவு பார்த்து வச்சுக்கோங்க. நான் வந்து குழிப்பணியார கல்லு தான் வச்சுருக்கேன். அதே கல்லுலேயே ஊற்றிக்கிறேன். இனிப்பு அப்பம் செஞ்சோம்ல, அதே கல்லுலேயே ஊற்றிக்கிறோம் எண்ணெயை. ஏன்னா நல்லா நிறைய சேர்த்துங்க. அந்த பணியாரத்தை சேர்த்த மாதிரியே இனிப்பு அப்பத்துக்கு சேர்த்த மாதிரியே இதுக்கு எண்ணெய் நிறையா விட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். இப்போ பணியாரம் எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்பக்கல்ல நல்லா ஊற்றிக்கலாம் பணியாரம். வேக இங்கே பாருங்க, நல்லா புஷ்ஷுன்னு வந்துருக்கு பாருங்க. அப்புறம் இந்த அளவுக்கு நல்லா வரணுங்க. அதுக்கு வந்து நல்லா 2 மணி நேரம் மாவு புளிக்க வைக்கணுங்க. அரிசி 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊறுனா மாவு அரைச்சி ஒரு 3 மணி நேரமாவது ஆகணும். அப்படின்னா தான் அப்போ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அங்கே பாருங்க, புஷ்ஷுன்னு வந்துருக்கு பாருங்க. நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் கலர் வர அளவுக்கு வேக வைக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா மாற்றி பெரட்டி நல்லா கோல்டன் கலர் ஆயிடுச்சு பாருங்க. எடுத்துப்போம். இப்போ எடுத்துட்டு அடுத்த செட்டு இது மாதிரி வறுத்துப்போம். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குங்க இந்த அப்பம். நம்ம காரப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இதே மாதிரியே கரெக்டாக செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக வரும் மொறு மொறுன்னு. கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி காரப்பமும் இனிப்பப்பமும் செஞ்சு பாருங்கள். நம்ம இனிப்பப்பம் காரப்பம் ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. இனிப்பப்பம் காரப்பம் ரெண்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு இனிப்பப்பம் காரப்பம் தான் செஞ்சுருக்கோம் சாமிக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.